24 ஆண்டுகள் 24 மணி நேர சேவையில் fast track taxi app download செய்து 50 ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418 809 324 இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நம்ம வாழ்க்கையில பார்க்குற சில விஷயங்களுக்கு ஆசைப்பட்டுட்டே இருப்போம். ஆனா அது நம்ம கைக்கு கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது பிரயோஜனமா இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாரோட எக்ஸ்பெக்டேஷனாவே இருக்கும் இல்லையா? அந்த விஷயத்த நம்ம மாத்திக்கிட்டாலே நம்ம லைஃப் எப்பவுமே நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு கருத்தை ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க Aishwarya Rajinikanth. இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி பக்கத்துல ஐஸ்வர்யாவுக்கும் தனுஷ்க்கும் டிவோர்ஸ் ஆகியிருந்துச்சு. ஆனா அதுக்கு பின்னாடி எதனால இவங்க பிரியறாங்க அப்படின்றதுக்கான ரீசன் அவங்க ரெண்டு பேருக்கும் மியூச்சுவலா தெரிஞ்ச விஷயம் மட்டும்தான். அது யாருக்குமே தெரியாது அன்டில் அவங்க எக்ஸ்பிளைன் பண்ற வரைக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இப்போ அஃபிஷியலி அவங்களுக்கு 6 மாசத்துல டிவோர்ஸ் கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சென்னை ஹைகோர்ட்லயுமே தெரிவிச்சிருந்திருக்காங்க. அதை தொடர்ந்து தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல சர்க்காசமா சில விஷயங்களை ஷேர் பண்றதா இருக்கட்டும், செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், செல்ஃப் லவ் எப்பவுமே இருக்கணும் அப்படின்னு பல விஷயங்கள் ஷேர் பண்ணுவாங்க. அப்படிதான் இன்னைக்கு ஒரு கோட்டை ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. நம்ம லைஃப்ல சில பீப்புள் வந்து நம்ம கிட்ட அட்டாச்மெண்ட்டோட இருக்கணும், நம்மளுக்கு அவங்கள பிடிக்கும் அப்படின்றதுனால நிறைய அன்பான விஷயங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதாவது சூரியன் மாதிரி எப்பவுமே அவங்களோட லைஃப்ல வெளிச்சத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். ஆனா அதுல ஒரு சின்ன மிஸ்டேக், தெரியாதனமா மழை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நம்மள வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி தாங்க எல்லாரும் எப்பவுமே நீங்க செய்யற விஷயங்களை அன்பாவே எடுத்துப்பாங்க அப்படின்ற அர்த்தம் கிடையாது. எல்லாத்துக்குமே ஒரு அளவு இருக்கு. எப்போ வேணாலும் அவங்க நம்மள வெறுக்கலாம். பட் அவங்க உங்களை வெறுத்தாலும் நீங்க என்னைக்குமே ஷைன் ஆகிறத நிறுத்தவே நிறுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு பாசிட்டிவான நோட்டை ஷேர் பண்ணிருந்திருக்காங்க. ஐஸ்வர்யா ரஜினிகாந்தோடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இப்படிப்பட்ட ஒரு கருத்தை ஷேர் பண்ணிருக்கவே ஆக்ட்ரஸ் நயன்தாராவுமே ஒரு கோட்டை ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. ஒரு மனிதன் ஹையான ஸ்பிரிச்சுவல் இன்டெலிஜென்ஸோட டிராவல் பண்றான் அப்படின்னா அவங்க பாக்குற சில விஷயங்கள் ஒரு சின்ன விஷயமா மட்டும் பார்க்க மாட்டாங்க. அவங்களால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் புரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களால முடியும். மூட்ஸை ரீட் பண்ண முடியும், எனர்ஜியை ரீட் பண்ண முடியும், எந்த அளவுக்கு உங்ககிட்ட வைப்ஸ் இருக்கு, பாடி லாங்குவேஜ் என்ன, இது எல்லாத்தையுமே ரொம்பவே அழகா அவங்களால புரிஞ்சுக்க முடியும். இதை தான் சுப்ரீம் சென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் பார்த்த உடனே என்னாச்சு உனக்கு அப்படின்னு கேட்க மாட்டாங்க. அவங்களால புரிஞ்சுக்க முடியும் இப்போ உங்களோட மனசுல என்ன ஓடுது அப்படின்னு. அந்த அளவுக்கு அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணாமலே மனதளவுல எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிற தன்மை அவங்க கிட்ட இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் ஆக்ட்ரஸ் நயன்தாராவுமே ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. பட் எதனால ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க அப்படின்னு தெரியல. இவங்க ஷேர் பண்ணிருக்கிற இந்த கோட்ஸை பார்க்கும்போது நயன்தாராவோட அச்சு அசலான கேரக்டர் இப்படிதான் இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு அசம்ஷன் இருக்கு இல்லையா? அவங்க எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆக்ட்ரஸா வலம் வந்தாலும் சரி, இன்னைக்கு அவங்க கிட்ட கோடிக்கணக்கான சொத்து இருந்தாலும் சரி, பெருசா எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. எல்லாருக்கிட்டையுமே டவுன் டு எர்த்தா இருக்கிற அந்த ஒரு குவாலிட்டி தான் இன்னைக்கு மக்கள் எல்லாருமே லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா அப்படின்னு சொல்ற லெவலுக்கு அவங்கள உயர்த்தி இருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் மூலியமா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு இந்தியா கிளிட்ஸோட இணைஞ்சிருங்க.
24 ஆண்டுகள் 24 மணி நேர சேவையில் fast track taxi app download செய்து 50 ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418 809 324 இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.